இறை மக்களே நம்முடைய பாவங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் கடவுள் நம்மை நம் அனைவரையும் அன்பு செய்கிறார் என்பதே இரக்கத்தின் நற்செய்தி அவருடைய இரக்கம் நம் பாவங்களை விட பெரியது என்பதை நாம் உணர்வதற்காக நாம் அவரை நம்பிக்கையுடன் அழைத்து அவருடைய இரக்கத்தை பெற்று நம் வழியாக மற்றவர்களோடு அதை பகிர்ந்து மகிழ விரும்புகிறார் மேலும் ஒவ்வொரு நாளும் சிலுவையில் தான் இறந்த மூன்று மணிக்கு ஆராதிக்கப்பட வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார் அகில உலகத்திற்கும் இது மகா இறக்கத்தின் வேலை எனவே இந்நேரத்தில் நம் பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் ஒப்பு கொடுத்து இறை இறக்கத்தின் ஜபமாலை ஜெபிக்க அழைக்கிறோம் தந்தை மகன் ஆவியின் பெயராலே ஆமே தொடக்க ஜபம் இயேசுவே நீர் என்னை சுகமாக்க காயப்பட்டீர் உம் காயங்களால் என்னை சுகமாக்கும் நீ சிந்திய இரத்தத்தால் என் பாவங்களையும் என் முன்னோரின் பாவங்களையும் மன்னியும் உம் உயிர்ப்பின் வல்லமையால் தூய ஆவியை என்னில் பொழுந்தருளும் ஆண்டவரே என்னையும் என் குடும்பத்தாரையும் எனக்கு நெருக்கமானவர்களையும் நற்கருணைநாதர் இயேசு கிறிஸ்துவின் இதயத்திற்கும் அன்னை மரியாவின் அமலோற்பவ இருதயத்திற்கும் ஒப்புக்கொடுக்கிறேன் எங்கள் வாழ்வை தூய்மைப்படுத்தி புதுப்பித்து சுகமாக்கி எங்களுக்கு பல அற்புதங்களை செய்தருளும்

இயேசுவின் இதயத்திலிருந்து எங்களுக்காக இரக்கத்தின் ஊற்றாக வழிந்தோடிய இரத்தமே தண்ணீரே நான் உமீது நம்பிக்கை வைக்கிறேன் இயேசுவின் திரு இதயத்திலிருந்து எங்களுக்காக இரக்கத்தின் ஊற்றாக வழிந்தோடிய இரத்தமே தண்ணீரே நான் உன் மீது நம்பிக்கை வைக்கிறேன் இயேசுவின் திரு இதயத்திலிருந்து எங்களுக்காக இரக்கத்தின் ஊற்றாக வழிந்தோடிய ரத்தமே தண்ணீரே நான் உன் மீது நம்பிக்கை வைக்கிறேன் எல்லாவற்றுக்கும் மேலாக நமது நம்பிக்கை மட்டுமே நமக்கு அடித்தளமாக இருப்பதால் நாம் நமது நம்பிக்கையை அறிக்கை செய்வோம் விண்ணகத்தின் மண்ணதத்தின் படைத்த எல்லா வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன் அவருடைய மகனாகிய

வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய ஆவியாரை நம்புகின்றேன் புனித கத்தோலிக்க திருவாவையை நம்புகின்றேன் புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன் பாவ மன்னிப்பை நம்புகின்றேன் உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன் நிலை வாழ்வை நம்புகின்றேன் ஆமேன் உண்மையான இறைவனும்

நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் தூய கண்ணியாயிருக்கிற நாம் இறை அன்னையின் முக்கியமான மகிமையை குறித்து மூன்று முக்கியமான பேரு பழங்களை பெற அவரிடம் மன்றாடுவோம் முதலாவதாக தந்தையாம் இறைவனுக்கு மகளாக இருக்கிற தூய கன்னி மரியாவே

ஆமென் இரண்டாவதாக திருமகனாம் இறைவனுக்கு தாயாக இருக்கும் தூய கன்னி மரியாவே எங்களிடம் நம்பிக்கை வளர்ந்து பலன் அளிக்கும்படி உம் திருமகனிடம் எங்களுக்காக மன்றாடும் அருளினின் மரியே வாழ ஆண்டவருடைய மனைவி பெண்களுக்கு ஆசி பெற்றவளே உம்முடைய திருமகனின் கன்னிகையே இயேசுவும் ஆசி பெற்றவளே

வேலையிலும் வேண்டிகொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் இப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் இந்த முதலாம் பத்து மணி துளிகளில் குருக்கள் கன்னியர்கள் மற்றும் இறை ஊழியர்கள் அனைவருக்காகவும் இப்போது மன்றாடுகிறோம் இவர்கள் தங்கள் அர்ப்பண வாழ்வை வளர்த்து கொள்ளவும் அவர்கள் கொடுத்த உறுதிமொழியை ஒழுக்கமான முறையில் பாதுகாக்கவும் அவர்கள் மேற்கொண்டிருக்கும் ஆன்மீக பணிகளை நல்ல மனதோடு ஏற்று அவர்களை நாடி வருவோருக்கு தகுந்த முறையில் உதவி செய்யவும் அவர்கள் என்றும் இயேசுவின் சீடர்களாக நடக்க இறை அன்பை ஊற்றும்படியாக ஜெபிக்கிறோம் நித்தியபிதாவே எங்கள் ஆண்டவரும் உமது நேசம் மகனுமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்காகவும் அகில உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரமாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும்

எங்கள் மீதும் அகிலும் இரக்கமாயிரும் எங்கள் மீதும் அகிலும் இரக்கமாயிரும் தூயில் இறைவனே தூயில் எங்கள் மீதும் அகில்களையும் இரக்கமாயிரும் பத்து மணி துளியலில் இந்த இடத்தில் கூடி ஜெபிக்கும் எங்கள் சகோதர சகோதரிகளின் குடும்பத்தை வாட்டி வதைக்கும் தீய சக்திகளையும் அவர்களின் வெறுப்பு எரிச்சல் கோபம் அகங்காரம் பொறாமை உடல் நோய்கள் அனைத்தையும் தீர்த்து இறை அன்பை ஊற்றும்படியாக மன்றாடுகிறோம் உமது நேச கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்காகவும் அகில உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரமாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகிலுலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகிலுலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகிலுலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அயிர் உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அயிர் உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அயிர் உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே

தூய அழிவில்லாதவரே எங்கள் மீதும் அய்யின் மீதும் இரக்கமாயிரும் இந்த மூன்றாம் பத்து மணி தொழிலில் உடல் நோயால் அவதிப்படும் ஒவ்வொருவருக்காகவும் இப்போது ஜெபிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் ஐந்து காயங்களின் வல்லமையாலும் கல்வாரியில் அவர் சிந்திய இரத்தத்தின் வல்லமையாலும் எங்களை வாட்டி வதைக்கும் நோய்கள் கட்டுகள் பாவங்கள் மற்றும் சாபங்கள் அனைத்தையும் கழுவி இறை அன்பை பொழியும்படியாக உம்மை மன்றாடுகிறோம்

அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அgetElementById மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அgetElementById மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடல்களின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அgetElementById மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவனே தூய வல்லவரே தூய அழிவில்லாதவரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவனே தூய வல்லவரே தூய அழிவில்லாதவரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவனே தூய வல்லவரே தூய அடே எங்கள் மீதும் அய்யின் மீதும் இரக்கமாயிரும் நான்காம் பத்து மணி துளிகளில் வெளிநாட்டில் பணிபுரியும் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம் இவர்கள் குடும்ப சூழ்நிலையால் தங்கள் தாய் தந்தை மனைவி பிள்ளைகள் உற்றார் உறவினர்களை பிரிந்து கஷ்டத்தோடும் வேதனையோடும் ஜெபிக்கும் பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் இவர்கள் வேலை செய்யும் இடத்தை ஆசீர்வதியும் இங்கு ஜெபிக்கும் பிள்ளைகளின் குடும்பங்களை இறை அன்பினால் நிரப்ப மன்றாடுகிறோம்

அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகிலுலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகிலுலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகிலுலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அயலுலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அயலுலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அயலுலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவனே தூய வல்லவரே தூய அழிவில்லாதவரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவனே தூய வல்லவரே தூய அழிவில்லாதவரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இறக்கமா இறும் தூயிரே வணே தூயி வல்லவரே தூயி ஆடுவில்லாதவரே எங்கள் மீதும் அயில் வலையில் மீதும் இறக்கமா இறும் பத்து மணி துளிகளில் உலகில் உள்ள அனைத்து நாட்டு தலைவர்கள் சமூக தலைவர்கள் தொண்டு செய்யும் ஊழியர்கள் அனைவருக்காகவும் இப்போது ஜெபிக்கிறோம் அவர்கள் மக்களுக்கு பயன் தரும் வகையில் நல்ல செயல்களை செய்யும் மனநிலையை தந்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் உமது நேச மகனுமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்காகவும் அகில உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகிலுலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகிலுலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும்

எங்கள் மீதும் ஏதும் அயல்களை ஏதும் இரக்கமாகும் பிரது ஜபம் நித்தி பிதாவே முடிவில்லாத இரக்கமும் குறைவில்லாத மனதுக்கமுடைய பெட்டகமே என்னை கருணை கண்ணோக்கி உம் இரக்கத்தே மிகுதியாக்கும் துன்ப நேரங்களில் நாங்கள் துவண்டுவிடாமல் மிகுந்த மன உறுதியோடு உம்மோடு சித்தத்திற்கு எம்மை அர்ப்பணிக்க அருள் புரியும் அதுவே உமது அன்பும் இரக்கமும் ஆகும் ஆமீன் இறை இறக்கத்திற்கு நம்மை அர்ப்பணிக்கும் ஜெபம் ஆண்டவர் நல்லவர் அவருக்கு நன்றி கூறுங்கள் அவரது இரக்கம் என்றென்றும் நீடிக்கும் எம் ஆண்டவரே என் தேவனே நாம் உண்மையில் முழு நம்பிக்கை வைக்கின்றோம் ஏனெனில் நீர் இரக்கமே உருவானவர் எமது பாவங்களுக்காக நாம் மனம் வருந்தி உமது இரக்கத்தை வேண்டி நிற்கிறோம் எமது எல்லா தேவைகளையும் உமது சித்தத்தின்படி நிறைவு செய்வீர் என்று உம்மில் முழு நம்பிக்கை வைக்கின்றோம் எங்களை நீர் மன்னிப்பது போல நாங்கள் மற்றவர்களை மன்னிப்பதற்கு எமக்கு உதவி செய்தருளும் நாங்கள் எங்கள் செயல்களாலும் சொற்களாலும் ஜபங்களாலும் இரக்கமுள்ளவர்களாக இருப்போம் என்று உறுதியளிக்கின்றோம் மனித பலவீனங்களின் காரணமாக பயங்கள் இருப்பினும் உமது அறவற்ற அன்பிலும் இரக்கத்திலும் நாம் நம்பிக்கை வைக்கின்றோம் எமது சொந்த வாழ்வையும் இன்றைய நிலையையும் எமது நிச்சயமற்ற எதிர்கால வாழ்வையும் நாங்கள் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம் நாம் வாழும் இவ்வுலகத்தின் எதிர்காலத்தையும் எமது தாய் திருச்சபையையும் எமது சமுதாயத்தையும் எமது குடும்பங்களையும் எமது அனைத்து தேவைகளையும் உங்களிடம் ஒப்படைக்கின்றோம் எம் மீதும் முழு மீதும் உமது இரக்கத்தை பொழியும்படி உரத்த குரலில் நாங்கள் உண்மை இறைஞ்சி மாட்டாடுகின்றோம் உமது உருவத்திலும்

இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க தேங்க் யூ